கும்பம் லக்னம் கும்பம் ராசியை சேர்ந்த அனைவருடைய வாழ்க்கையில் பணக்கார யோகம், கோடீஸ்வர யோகம், லாட்டரி யோகம், திடீர் அதிர்ஷ்டங்கள், குருட்டு அதிர்ஷ்டம், திடீர் யோகம் போன்றவை கிடைத்து பணவரவுகள் எந்த காலகட்டத்தில் நிறைய கிடைத்து செல்வந்தர்களாக பணக்காரர்களாக மாற முடியும் என்பதை பற்றி இந்த பதிவில் துல்லியமாக பார்க்கலாம். கும்பம் லக்கணம் கும்பம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு குருவும் புதனும் எந்த இடத்தில் இணைந்திருந்தாலும் எந்த இடத்தில் பார்த்து கொண்டாலும் உங்களுக்கு அதிரடியான பிரம்மாண்டமான எண்ணற்ற அளவில் பணப்புழக்கங்கள் சரளமாக நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். என்றாலும் அந்த தருணங்களில் உங்களுக்கு குரு திசையோ அல்லது புதன் திசையோ நடந்தேற வேண்டும். அல்லது குரு புத்தியோ புதன் புத்தியோ நடந்தால் உறுதியாக பணவரவுகளும் அதிர்ஷ்டங்களும் உண்டு. கும்பம் ராசி கும்பம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு. இந்த குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் பயணிப்பது சிறப்பு. குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டு புதனும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்தால் உங்களுக்கு குரு திசை புத்தி அல்லது புதன் திசை புத்தி நடக்கக்கூடிய காலகட்டங்களில் நிறைய பணவரவுகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானம் புத்திஸ்தானம் பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் குரு அமர்ந்திருந்தாலும் குருவோடு புதன் சேர்க்கை பெற்று இருந்தாலும் குரு அல்லது புதனின் திசையோ அல்லது புத்தியோ நடைபெறக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் குருவும் புதனும் சேர்க்கை பெற்று பயணித்தாலோ அல்லது அவர்களுடைய பார்வை சேர்க்கை கிடைத்தாலோ குரு அல்லது குகனின் புத்தியோ திசையோ நடக்கின்ற காலகட்டத்தில் உங்களுக்கு பணம் வரும். கும்பம் ராசி கும்பம் லக்கினத்தை சேர்ந்தவர்களுக்கு ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் குருவும் புதனும் சேர்க்கை பெற்று இருந்தாலும் அவர்களுடைய பார்வை சேர்க்கை இருந்தாலும் அந்த காலகட்டங்களில் புதனின் தசையோ புத்தியோ குருவின் தசையோ புத்தியோ நடைபெற்றால் உங்களுக்கு எண்ணற்ற அளவில் பணப்புழக்கங்கள் உங்களை வந்து சேரும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் குரு இருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் புதன் பயணித்துக் கொண்டு குருவும் புதனும் ஒருவருக்கு ஒருவரை நேருக்கு நேர் பார்த்து கொண்டால் உங்களுக்கு அபரிவிதமான பணப்புழக்கங்களை ஏற்படுத்திக் கொடுத்து உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் சங்கடங்களும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகி நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சி யோகங்களும் சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். கும்பம் லக்னம் கும்பம் ராசியை சேர்ந்தவர்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் குரு அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் புதன் பயணித்துக் கொண்டு குருவும் புதனும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள் என்றால், அதாவது உங்களுடைய ஐந்தாம் அதிபதியும் லாபாதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள் என்றால் அந்த தருணங்களில் குரு புத்தியோ குரு திசையோ புதன் புத்தியோ புதன் திசையோ நடைபெற்றால் மிகப்பெரிய அளவிலான பண தன வசிய யோகம் நிறைந்து கிடைக்கும்.
பணவரவுகள் உங்களை தானாக தேடி வரும். உங்களுடைய கையில் எப்போதும் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும். பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. நிதி நெருக்கடிகள் என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. கும்பம் லக்னம் கும்பம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு குருவும் புதனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலோ இருவரும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருந்தாலோ இன்னும் சொல்லப்போனால் இடம் மாறி இருந்தாலும் கூட, அதாவது ஒரு வீட்டில் புதனும் புதன் வீட்டில் குருவும் பயணித்துக் கொண்டு ஒருவருக்கு ஒருவர் பார்த்து கொண்டாலும் உங்களுக்கு அந்த தருணங்களில் அவர்களுடைய தசையோ பூச்சியோ நடைபெற்றால் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். கும்பம் ராசி கும்பம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த புதனும் குருவும் பார்வை சேர்வது என்பது உங்களுக்கு எப்போதுமே பண விஷயங்களில் கண்டிப்பாகவே முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கும் என்பதில் மாற்றுகருத்து இல்லை. கும்பம் லக்னம் கும்பம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஐந்தாம் இடம் என்பது அதிர்ஷ்டஸ்தானமான உங்களுடைய முன்னோர்கள் மூத்தவர்கள் ஸ்தானம். எனவே கும்பம் லக்னம் கும்பம் ராசியை சேர்ந்தவர்களுடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் பலம் உள்ளதாக இருக்கிறது என்றால் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுடைய முன்னோர்களுடைய உழைப்புகள் மிச்சம் உள்ளது என்று அர்த்தமாகும். கும்பம் ராசி கும்பம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஐந்தாம் இடத்திலேயே பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் உங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் புதனுடன் சேர்க்கை பெற்றிருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களும் பிரம்மாண்டமான அதிரடியான பெருங்கொண்ட பண வரவுகள் கண்டிப்பாக நிறைந்திருக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த கிரகங்களால் உங்களுக்கு அபரிவிதமான அற்புதமான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம் என்பது பலமாக இருந்தாலும் கும்பம் லக்னம் கும்பம் ராசியில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத யோகங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் குருட்டு அதிர்ஷ்டங்கள் என்பது நிறைய கிடைக்கும். உங்களுடைய பிறப்புகால ஜாதகத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கிறார் என்றால் உங்களுக்கு எதிர்பாராத நீங்கள் வியக்கத்தக்க விதத்தில் மிகப்பெரிய அளவிலான பணத்தொகை உங்களை வந்து சேரும். அதாவது உழைக்காமலேயே உங்களுக்கு வரக்கூடிய பண வரவு கண்டிப்பாகவே உண்டு. ஆக கும்பம் லக்கினம் கும்பம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஜாதகத்தில் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம் பலம் பெற்று இருப்பது என்பது மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டமான அமைப்பாகும். எதிர்பாராத யோகம் என்பது எட்டாம் இடத்தின் மூலமாக உங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கும். கும்பம் லக்னம் கும்பம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த நான்கு கிரகங்கள் உங்களுக்கு பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர்கள். உங்களுக்கு குருவும் புதனும் சேர்ந்து பார்வை சேர்க்கையோடு எந்த இடத்தில் இருந்தாலும் அபரிவிதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுப்பார்கள். ஏனெனில் கும்பம் ராசி கும்பம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ராசிக்கு லக்கினத்திற்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு. குருவே உங்களுக்கு லாபாதிபதியாகவும் இருக்கிறார். எனவே கும்பம் ராசி கும்பம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக தனாதிபதியாகவும் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியாக லாபாதிபதியாகவும் இருப்பதால் குரு திசையோ புத்தியோ நடந்தேற கூடிய தருணங்களில் பண விஷயங்களில் உங்களுக்கு உறுதியாகவே பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுக்கு பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணப்புழக்கங்கள் சரளமாகி நீங்கள் கோடியில் புரளக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். உங்களுடைய குடும்பாதிபதியாக இருக்கக்கூடிய குருவே உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கிறார். எனவே உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்புகள் வசதி வாய்ப்புகள் ஆடம்பரம் சொகுசான வாழ்க்கை என அனைத்தும் எளிதாக உங்களை தேடி வரும்.
கும்பம் லக்கணம் கும்பம் ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனே உங்களுக்கு எட்டாம் இடத்தின் அதிபதியாக அஷ்டமாதிபதியாக இருக்கிறார். எனவே உங்களுக்கு பூர்வ புண்ணியத்தின் மூலமாக நீங்கள் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் என்பது கும்பம் லக்னம் கும்பம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும். இதன் மூலமாக பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். பன்னிரண்டு ஸ்தானங்களில் பண வரவுகளை குறிக்கக்கூடிய ஸ்தானங்கள் என்று ஜோதிடத்தில் குறிப்பிட்டுள்ள ஸ்தானங்கள் நான்கு ஸ்தானங்களாகும். அதாவது பண வரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய பண பலம் பொருந்திய ஸ்தானங்கள் என்று பார்க்கின்றபோது கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு லக்கினத்திற்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானம், ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானம், ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம், ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானம் போன்ற இந்த நான்கு ஸ்தானங்களும் கும்பம் லக்கணம் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணவரவுகளை சொல்லக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஸ்தானங்கள் ஆகும். கும்பம் லக்னம் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் தனக்காரரான குரு. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தின் அதிபதியாக அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான மிக முக்கியமான இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவரும் குரு. எனவே கும்பம் லக்கணம் கும்பம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற குருவும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். இந்த குருவும் புதனும் தான் உங்களுக்கு பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகங்களாக அமைகிறார்கள். கும்பம் லக்கினம் கும்பம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு புதன் குரு சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நீங்கள் எட்டி பிடிக்க வேண்டும் என்றால், மிகப்பெரிய அளவிலான உச்சநிலையை அடைய வேண்டும் என்றால் இந்த குருவும் புதனும் உங்களுடைய ஜாதகத்தில் பலமாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட குரு மற்றும் புதனின் தசை புத்தி நடந்தேறக்கூடிய காலகட்டங்களில் அற்புதமான அருமையான பணவரவுகளும் வாழ்க்கையில் மிக பெரிய அளவிலான உயர்வுகளும் கண்டிப்பாகவே உங்களை வந்து சேரும். என்பது மட்டுமில்லாமல் கோச்சாரத்திலும் கிரக நிலைகள் சிறப்பாக இருக்கின்ற காலகட்டத்தில்தான் இந்த பலன்கள் உறுதியாக உங்களை வந்து சேரும். தற்போது கோச்சாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். பதினோராம் இடத்தில் புதன் பிறப்புகால ஜாதகத்தில் இருக்கிறாரென்றால் ஐந்தாம் இடத்தில் குரு இருப்பதால் குருவின் திசை புத்தி புதன் தசையோ புத்தியோ தற்போது நடைபெற்றால் உங்களுக்கு அபரிவிதமான பண வரவுகளை உருவாக்கிக் கொடுக்கும். ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னவென்றால் உங்களுடைய ராசியாதிபதியாக லக்கணாதிபதியாக இருக்கக்கூடிய அதாவது கும்பம் லக்னம் கும்பம் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பலமாக இருக்க வேண்டும்.
சனி ஜாதகத்தில் லக்னத்திற்கு ராசிக்கு மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் இருந்தால் அல்லது ராசிக்கு லக்கினத்திற்கு இரண்டாம் இடம் ஐந்தாம் இடம் எட்டாம் இடம் பதினொன்றாம் இடத்தில் இருந்தால் சிறப்பு. உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சனி இரண்டாம் இடத்தில் இருந்து குருவும் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார் என்றால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பணதன வரவுகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதியான புதனோடு உங்களுடைய ராசியாதிபதி லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய சனி சேர்க்கை பெற்றிருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் பணவரவுகளும் உங்களை தேடி வரும். உங்களுடைய ராசிக்கு லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திற்கும் பதினொன்றாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மற்றும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியான எட்டாம் இடத்தின் அதிபதியான புதன் பலம் பெற்றிருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியாதிபதி லக்கணாதிபதி சனி பலம் பெற்று இருந்தால்தான் குரு மற்றும் புதனோடு சம்பந்தப்பட்டிருந்தால்தான் உங்களுக்கு பிரம்மாண்டமான பண வரவுகள் முழுமையாக கிடைக்கும். உங்களுடைய ராசியாதிபதி லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பலமிழந்து இருந்தால் உங்களுடைய ஜாதகத்திலோ கோச்சாரத்திலோ எவ்வளவுதான் சிறப்பு பலன்கள் கிடைத்தாலும் அவற்றை உங்களால் முழுமையாக அனுபவிக்க முடியாது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் உங்களுடன் இருப்பவர்கள்தான் அனுபவிப்பார்கள். கும்பம் ராசி கும்பம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு குரு மற்றும் புதனின் இணைவு மற்றும் பார்வை எந்த விதத்திலும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பண வரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமையும். என்பது மட்டுமல்லாமல் மற்ற எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். கும்பம் லக்னம் கும்பம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு புதன் குரு போன்ற கிரகங்களின் சேர்க்கை அவர்களுடைய பார்வை சேர்க்கை உங்களுக்கு அதீதமான பண வரவுகளை அள்ளிக் கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. காலபுருஷ தத்துவத்தில் கும்பம் என்பது பதினொன்றாம் ராசியாகும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிபதி சனி. அவிட்டம் நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களும் சதயம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் பூரட்டாதி நட்சத்திரம் முதல் மூன்று பாதங்கள் இந்த கும்பம் ராசிக்குள் அடங்கும். கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் கடினமான உழைப்பாளிகளாக இருப்பீர்கள். அடுத்தவர்களை பார்த்தவுடனே அவர்களைப் பற்றி நன்கு புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். மற்றவர்களால் செய்து முடிக்க முடியாத காரியங்களை நீங்கள் செய்து முடித்து காட்டக்கூடியவர்கள். சலிக்காமல் உழைத்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள். இசை நாட்டியம் நடனம் போன்றவற்றில் அதிக நாட்டமுடையவர்கள் என்று பார்க்கின்ற போது கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள்தான். இப்படிப்பட்ட நீங்கள் கிரகங்கள் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொண்டு பணக்காரர்களாக செல்வந்தர்களாக வாழ வாழ்த்துக்கள்.